வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான ஒரு Tata four nought seven S F C கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க பெயிண்டிங்கு, பாடி ஸ்ட்ரக்சரு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரில் தாங்க இருக்குது, S F C four nought seven. So அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கரூரில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க கேபிஎஸ் கோச்சில். உண்மையிலுமே சூப்பராக இருந்தது அந்த பாடி ஸ்ட்ரக்சரும் பெயிண்டிங்கும் ஆடியோ வீடியோ எல்லாமே பக்காவாக செட் பண்ணியிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு லைட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. என் வண்டியவே பாருங்கள், ஒயிட் அண்ட் பேபி பிங்க் கலரில் சூப்பராக இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து இப்போ என்ன இருக்கோ வண்டியில் அதை எல்லாத்தையுமே இந்த வண்டியிலையும் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாக இருந்தது. அதுவும் தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரிங்கும் கொடுத்துருக்குறாங்க. வண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா ரிவேட்ஸ் கேமரா அந்த பாருங்கள், ரெண்டு ஃபேனு, டிரைவர் கேபினில் அவருக்கு தனியாக சின்ன மினி பிளேயர் ஒன்று வந்துடும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலுமே ஒரிஜினலுங்க. ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு வந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயரும், வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒன் இயர் உங்களுக்கு கரண்ட்டில் வந்துடும். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ரெண்டு crystal ball, smoker, air door, air horn, air clutch. So வண்டி ஓட்டுறதுக்கு தரமாக இருக்குன்னா வெறும் எண்பத்தேழாயிரம் கிலோ கிலோமீட்டர் தானே ஓடி இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லி சொல்லியிருந்தார். எண்பத்தி ஆ ஏழு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுன்றனால லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் நம்பர் அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்லுவாருங்க. இருபத்தி ஒம்பது ஐம்பது. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அரக்கோணம் தான் வரணும்.